ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பவர் வீடர் வண்டியில் நான் வந்து எப்படி பார் போடுறேன் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். பார் போடுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, இந்த வண்டியில் இந்த கலப்பையை மாட்டி ஓட்டுறதுக்கு பார் போடுறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம் வந்து வண்டியில் வந்து பார் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சைடு எட்டு இன்னொரு சைடு எட்டு கலப்பை இருக்கும், எட்டு பிளேடு இருக்கும். இதை வச்சு நம்ம பார் போட முடியுமா அப்படின்னா போடலாம். ஆனால் ரொம்ப சிரமம். வண்டியை வந்து ரொம்ப பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார் போட முடியும். நம்ம கொஞ்சம் ஈஸியாக போடுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதே மாதிரி நமக்கு பாரும் கொஞ்சம் பெருசாக வரணும் அப்படின்னா இந்த பக்கம் நாலு பிளேடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த பக்கமும் வந்து நாலு பிளேடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. வண்டி வந்து பார் போடுறப்போ நம்ம ரொம்ப சிரமப்பட்டு தான் நோக்கி நோக்கி தள்ளி தள்ளி தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதை வந்து சிம்பிளாக நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நான் பின்ன பின்னாடி இருக்கிற ராடை வந்து நம்ம கழட்டி எடுத்துகிட்டு இந்த கலப்பை போடுறதுல இதோ புள்ளியை கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நாம் வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாம். நம்ம இந்த புள்ளியில் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த பார் போடுறது ரொம்ப சுலபமாக வண்டியை வந்து ஈஸியாக தள்ளி பிடிச்சிட்டு போனால் போதும், அது பாட்டு பார் போட்டுக்கிட்டே போகும் இந்த புள்ளியில் போட்டோம் அப்படின்னா. இதே நம்ம மேல் புள்ளியில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஆழமாக போகும் நமக்கு பார் போடுறது. ஆழமாக வேணும் அப்படின்னா நம்ம மேலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். நமக்கு ஆழம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். அதே மாதிரி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கீழேருந்து அந்த புள்ளியை வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க. நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பார் போடுறதுக்கு இந்த புள்ளியில் தான் போட்டு போடுவேன். ஏன்னா வந்து நம்மளோட வந்து ஸ்ட்ரென்த்து குறைவாக யூஸ் பண்ணி வண்டியோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து பார் போடலாங்க. அதை தான் நான் இப்போ இந்த வீடியோ பதிவில் காமிக்க போகிறேன். அது இப்போ வந்து இந்த ரெண்டு பாருக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதில் ரெண்டு பாருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடி கீழ் புள்ளியில் போட்டு பார் போடுறப்போ வண்டி வந்து வேகமாக மூவ் ஆச்சு, நமக்கு பார் போடுறதும் ஈஸியாக இருந்தது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேல் புள்ளியில் போட்டு நம்ம பார் போடுறப்போ வண்டி வந்து ரொம்ப ஸ்லோவாக ரன் ஆச்சு, நம்ம வண்டியை வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து தள்ளுற மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சு. இதுக்கு அதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து டெப்த்து அதிகமாக போகும், ஆழமாக வந்து பார் எடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆழம் கம்மியான அளவில் பார் எடுக்கும். ஆனால் நமக்கு பார் போடுறது ரொம்ப ஈஸியான மெத்தட் எது அப்படின்னா, நாம் வந்து கீழ் புள்ளியில் போட்டு பார் போட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு.